திருக்குறள் ஒரு விஷயத்தை நம்ம செய்யறோம் அப்படின்னா தொடக்கம் வந்து உண்மையாவே மிக சிறப்பாக இருக்கும். அதே விஷயத்தை தொடர்ந்து செய்யறோம் அப்படின்னு சொன்னா சலிப்பு ஏற்படும். அது மனித வாழ்வுடைய இயல்பு. அந்த வகையில இந்த நேரத்துல நான் நினைக்கிறது யார் அப்படின்னா, தொடர்ந்து 500 நாள், இது 500வது நாள், நேற்றோட 500வது நாள், 500 நாளும் தொடர்ந்து தினமும் எவ்வளவு பணி சுமையின் மத்தியிலும் இடைவிடாது தொடர் முயற்சியால் தினம் ஒரு திருக்குறளை நமக்கெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பவர் தான் முனைவர் உமா அவர்கள். நம்ம மத்தியில அவங்களை கட்டாயம் நான் இந்த நாள்ல ஆனர் பண்ணணும்னு நினைச்சோம். குறிப்பாக முனைவர் பட்டம் எனக்கு தெரிஞ்சு போன வாரத்துல வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணியார் சொன்னாங்க, அண்ணா பார்த்துருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார் தம்பி, எடிட்டிங் முடிஞ்சு ஃபைனல் முடிஞ்சு புக்கு இதுக்கு மேல அந்த அம்மாவோட பண்ணா டென்ஷன் ஆயிடும். ஏன்னா நான் பல முறை டென்ஷன் பண்ணிட்டேன், நானே ஒரு டென்ஷன் பார்ட்டி, அதை விட டென்ஷன் பார்ட்டி அந்த அம்மா. ஃபைனல் முடிச்சுட்டு ஃபைனல் க்ளோஸ் பண்ணியாச்சு 3 முறை என்ன, ஏன்னா நான் ராமேஸ்வரத்துல டிராவல் இருக்கேன், நைட்டு 12 மணி கூட கால் வருது, தம்பி எப்படியாவது எனக்காகடா எனக்காகடா முனைவர் போட்டாகணும்டா. ஏன்னா அவங்களுக்கு முனைவர் போடுறதுக்கு இதுக்கு பிறகு நிறைய ஸ்டேஜ் வரும், நிறைய இடங்கள் தருணங்கள் வரும். ஆனா முதல் முறையாக அன்பு குளோபல் குடும்பத்தில் தானடா உருவாகணும் அப்படின்னு என்ன கேட்டாங்க. அவ்வளவு நேரத்துக்கு அந்த அம்மாவுக்கு நைட்டு 12:30க்கு கூட போன் பண்ணி கெஞ்சி அந்த அம்மாவை இது ஒண்ணு மட்டும் எனக்கு பண்ணிடுங்க அப்படின்னு கேட்டேன். அந்த பிரிண்டிங்கே நிப்பாட்டிட்டு முனைவர் போட்டு அந்த ஒரிஜினல் எனக்கு அனுப்பின பிறகுதான் பிரிண்டிங் போட சொன்னேன். அப்ப இந்த தருணத்துல அண்ணாவின் ஆசீர் அண்ணா அவங்களுக்கு இருக்கு. தொடர்ந்து முயற்சிங்க. 500 நாள் தொடர்ந்து ஒருத்தர் ஒரு செயலை செய்யறாங்கன்னு சொன்னா அதுக்கு பிறகு நிறைய இழப்புகள், நிறைய வந்து நம்ம ஏன்னா குடும்பத்தில் இருக்கும்போது டெய்லி காலையில போனா சாதாரண விஷயம் இல்லை. இந்த நன்னாளில் அவர்களை கௌரவிக்க நம்முடைய அந்நியார் அவர்களையும் கட்டிகான பள்ளியினுடைய தலைமையாசிரியர் அவர்களையும் ரோஜாவதி அம்மா அவர்களையும் நாராயணமூர்த்தி சார் அவர்களையும் தகடூர் ஐயா தமிழ்கவி அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அவங்களுக்கு அவர்களை.